Nagapattinam மாவட்டம் கீழ்வேளூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பாப்பாக்கோவில், குறிச்சி, சின்னதும்பூர், பிரதாபராமபுரம், திருக்குவளை, ஆதமங்கலம் உள்ளிட்ட 7 ஊராட்சிகளில் மூன்றாம் கட்ட மக்களுடன் முதல்வர் திட்ட முகாம் மாவட்டத்தில் நடைபெற்றது. மாவட்ட ஆட்சியர் ஆகாஷ் தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் தமிழக உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவி செழியன், tamilnadu மீன் வளர்ச்சி கழக தலைவர் கௌதமன், கீழ்வேளூர் MLA Nagai மாலி உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். குறிச்சி ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளியில் நடைபெற்ற முகாமில் அமைச்சர் கோவி செழியன் கலந்து கொண்டு முகாமை தொடங்கி வைத்தார். தொடர்ந்து பயனாளிகளுக்கு சான்றிதழ்கள் மற்றும் நலத்திட்ட உதவிகளை அமைச்சர் தொடங்கி வைத்தார். இந்நிகழ்வில் வேளாங்கண்ணி பேரூராட்சி துணைத் தலைவர் தாமஸ் ஆல்வா எடிசன், வடுவூர் ராஜேந்திரன், மனோகரன் உள்ளிட்ட கழக உறுப்பினர்கள், துறை சார்ந்த அதிகாரிகள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
அவர்கள் பல்வேறு வேலைகளுக்கு இடையிலே இதுதான் நான்காவது முகாம். அடுத்து திருக்கோவளை, ஆதமங்கலம், நிறைவாக ராதாமங்கலம். ஒரு வித்தியாசமான நடைமுறையை இந்த அரசாங்கம் கடைபிடித்து வருகிறது என்பதை ஒரு சட்டமன்ற உறுப்பினர் என்கிற முறையில் இங்கே பதிவு செய்தது என்னுடைய கடமை என்று நான் கருதுகிறேன்.
நடைபெறுவதுதான் இந்த மக்களுடன் முதல்வர் திட்டம். இந்த பிஆர் புரத்திலிருந்து நீங்கள் மனுக்கள் வழங்குவதற்கு மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துக்கு காலையில கிளம்பணும். அதற்கான தீர்வை எட்டுவார்கள். ஆனால் நம்முடைய முதல்வர் அவர்கள் மக்களிடம் அரசாங்கம் செல்ல வேண்டும் என்ற ஒரு சீரிய முயற்சியில் பல்வேறு திட்டங்களை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள், உங்களுக்கு தெரியும், மக்களை தேடி மருத்துவம், இல்லம் தேடி கல்வி, மக்களுடன் முதல்வர், உங்க ஊர் மக்கள் உங்கள் ஊரில் முதல்வர் என்று ஒவ்வொரு திட்டத்தையும் நேரடியாக களத்தில் நின்று ஏழை எளிய மக்களுக்கான திட்டங்களை நிறைவேற்றுவதுதான் மரியாதைக்கு போற்றுக்குரிய முதலமைச்சரின் எண்ணம். அதுதான்.
தமிழக அரசாங்கம் செயல்படுத்தினாங்க. அதுக்கப்புறம் வந்து மக்களை தேடி மருத்துவம், ஒவ்வொரு ஊராட்சியில் உள்ள வயதான முதியோர்கள் அவர்கள் வந்து பல்வேறு தொற்றா நோய்களின் தாக்கத்தால் பாதிக்கப்பட்டுள்ளார்கள். அவர்களை பாதுகாப்பதற்கு இந்த மக்களை தேடி மருத்துவம் என்கிற ஒரு திட்டத்தை வந்து செயல்படுத்தினாங்க. அதுக்கப்புறம் உங்களை தேடி உங்கள் ஊரில் என்கிறது இன்னொரு சிறந்த திட்டம். அதே போன்ற இப்போ வந்து மக்களுடன் முதல்வர் ஒன்னாம் கட்டம் வந்து நகர்ப்புறங்களில் சிறந்த முறையில் செயல்படுத்தி அதன் வெற்றியை பார்த்து அது ஊரக பகுதியால் பயனடைய வேண்டும் என்கிற ஒரு சிந்தனையுடன் இரண்டாம் கட்டம் வந்து அதுவும் வந்து பெரும் வெற்றியை கொடுத்தது. இந்த இரண்டாம் கட்டத்தினுடைய வெற்றியை பார்த்து இப்ப மூணாம் கட்டம் அடிப்படை எங்கெல்லாம் அடித்தட்டு மக்கள் இருக்கிறார்களோ, ஏழை எளிய மக்கள் இருக்கிறார்களோ, விளிம்பு நிலை மக்கள் இருக்கிறார்களோ, அதே போன்ற ஒரு 30 பகுதிகள் nagapattinam மாவட்டத்தில் ஒரு 30 பகுதிகள், தமிழகம் முழுவதும் நீங்க பாத்தீங்கன்னா ஒரு 5000க்கும் மேற்பட்ட பகுதிகளில் வந்து இந்த சிறப்பு முகாமை வந்து சிறந்த முறையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
இங்கே நம்முடைய ஆள் மண்ணடி பகுதியில் வெங்கடேஸ்வரி என்ற சகோதரி வீல் சேர் வேண்டும் என்று கேட்டிருக்கிறார். காலையில் வந்த மனு. நான் சொல்லுவது கம்பராமாயண கதை அல்ல, கட்டுக்கதை அல்ல. காலையில் வந்து ஒரு சகோதரி எனக்கு வீல் சேர் தேவை என்று மனு கொடுத்திருக்கிறார். உரிய அதிகாரிக்கு அனுப்பப்பட்டு உரிய நடவடிக்கை எடுக்கப்பட்டு மேடையிலேயே அந்த வீல் சேரை பாதிக்கப்பட்ட சகோதரிக்கு இந்த ஆட்சித்தலைவர் மூலமாக நாங்கள் வழங்குகிறோம் என்று சொன்னால், இதைவிட வலது கையில் மனுவை வாங்கி இடது கையில் பரிசீலித்து மீண்டும் வலது கையில் திட்டத்தை தீட்டி தருகிற ஒரே முதலமைச்சர் நம்முடைய tamilnadu முதலமைச்சர் அண்ணன் மு க ஸ்டாலின் அவர்கள். தவறாக அரசு அதிகாரிகள் கருதிவிடக் கூடாது. எந்த அரசாக இருந்தாலும், அது அண்டை மாநிலங்களாக இருந்தாலும், அரசாங்கம் என்பது ஆமை வேகம். அரசாங்கம் என்பது ஆமை வேகம். ஆமை வேகத்தில் இயங்கிய அரசாங்கத்தை ஒரு ராக்கெட் வேகத்தில் இயக்குகிற முதலமைச்சர் நம்முடைய தளபதி மு க ஸ்டாலின் என்பதை இந்த குறிச்சியில் நான் உணர்ந்தேன், அறிந்தேன், புரிந்தேன், மகிழ்ந்தேன். இந்த நிலையில் இன்னும் 6 இடங்களுக்கு செல்ல வேண்டும். குறிச்சிக்கு வந்திருக்கிற மக்கள் மனுக்களை தாருங்கள், பலன்களை பெறுங்கள் என சொல்லி வாழ்த்தி என் பயணத்தை தொடர்கிறேன். வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.
இருப்பிடச் சான்றை பெற்றுக் கொள்கிறார். கோபி வருமான தரணிஸ்ரீ, சோபிகா, கலைச்செல்வி, கோபி.
சார் கொஞ்சம் நல்ல படம் எடுத்துக்க எல்லாரும் சொல்ற மாதிரி.
தொடர்ந்து மாற்றுத்திறனாளிகள் நலத்துறையின் சார்பில்
தயவு செஞ்சு மனுவை வந்து ஆன்லைன்ல பதிவிறக்கம் பண்ணணும். அவருடைய பொண்ணு தான் பயனாளி விக்னேஸ்வரி.
அமைச்சர் பெருமகனார் அவருடைய திருக்கரங்களால் வழங்கப்படுகின்றன. திருமதி உலக நாயகி அவர்கள் வீட்டுமனை பட்டாவை பெற்றுக் கொள்கிறார். உலக நாயகியை தொடர்ந்து விமலா, விமலாவை தொடர்ந்து கார்த்திகாயினி, தொடர்ந்து நிர்மலா. தொடர்ந்து இலவச வீட்டுமனை பட்டாக்களை தொடர்ந்து மாற்றுத்திறனாளிகள் நலத்துறையின் சார்பில் பயனாளி செல்வராஜ் அவர்கள் மடக்கு நாற்காலியை பெற்றுக் கொள்கிறார்.
அம்மா, இங்க பாருங்க.